எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், கனமழை காரணமாக நம்மளோட யாழ்ப்பாணம், அதாவது நான் இருக்கிற சுழிபுர பகுதி வந்து எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறன்றதை நீங்கள் பார்க்க போறீங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு வருஷம் நினைக்கிறேன். நூற்றி முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு ஏற்பட்ட புயல் மாதிரி திருப்பி உருவாயிருக்காம் இலங்கையில் இரண்டு காற்றழுத்த தாழ்வுநிலை ஒரே நேரத்தில். ஸோ அதால் நம்மளோட நாடு வந்து எப்படி பகரம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறன்றதை இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. Jaffna பேச நீங்கள் இப்போ பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைக்கின் என்ஜின் தாழ்ற அளவுக்கு தண்ணி நிற்கிது இதுக்குள்ள. இங்கே பாருங்க, கோயிலே தண்ணியில் மிதக்குது. இது நியாயமான விட்டா இன்ஜினே பழுதா போயிடும். இந்த ரோட்டால போய் அப்படியே நாங்கள் SullipuRam சந்திக்கு வருவோம். இது SullipuRam சந்திக்கு போகிற பாதை மெயின் ரோடு. அதில் கொடியங்களை மாவீரர் தினம் கொண்டாடுறாங்க. SullipuRam சந்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெள்ளமாக இருக்குது. பார்த்தீங்களா இவ்வளோ வெள்ளம் உண்டு. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் போகிற மெயின் ரோட்டால் போய் நிற்கிறோம். இந்தியாவில் விக்டோரியா காலேஜ் இருக்குது. இதுதான் விக்டோரியா காலேஜ். இந்த இடம் வடக்கம்புற. வடக்கம்புறால வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் மாவீரர் தினம் கொண்டாடினோம். இன விடுதலைக்காக உயிர் நீத்தவங்களை நினைவு கூறும் விதமாக இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த நினைவு தினம் கொண்டாடினோம். இதுக்கு பேர் வந்து மாவீர தினம்னு சொல்லி சொல்லுவீனம். அதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்குண்டு. இஞ்சால பாருங்க, ஒரே தண்ணியாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பன்னாத்துல நிற்கிறோம். பன்னாத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிக்கூடத்துக்கு முன்னுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பெரிய கோயில். இங்கே பள்ளிக்கூடத்து சரியான தண்ணி நிற்கிது. அதில் நேற்று தான் மழை பெஞ்சது, அதுக்குள்ள நியாயமான தண்ணி வந்துட்டுது எங்கள் ஏரியாவில். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழியபுரம்னு சொல்லி எழுதியிருக்கு பார்த்தீங்களா.
இங்கெல்லாம் நாங்கள் அப்படியே போனோம்னு சொன்னால் சோழியபுரம் போகலாம். சோழியபுரம்னு சொன்னால் சுழிபுரத்தை தான் அப்படி சொல்றது. இங்கே ஒரு பிர பிரபலமான ஒரு கோயில் ஒன்று இருக்குது. சோழர் காலத்துல கட்டப்பட்டதா நம்பக்கூடிய பிள்ளையார் கோயிலும் முருகன் கோயிலும் இருக்கு. அந்த கோயிலை தான் நாங்கள் பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம் போய். இங்கே பாருங்க, காணியெல்லாம் நிறைஞ்ச இப்படி தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? பாருங்க, கிணறுலாம் நிறைஞ்சு போச்சு. ரோட்டு ஃபுல்லாக தண்ணி தான். பாருங்க, ஒரு ஐயா ஒரு ஆள் உரம் போடுறாரு அன்னைக்கு. பாத்தீங்களா, பராலயம் பதி. இந்த இடத்துக்கு பேர் வந்து பராலாய், பராலான்னு சொல்லி தான் சொல்ற வாக்கள். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன் கோயில் இருக்கு. இந்தியாவில் தேர் மூட்டி இருக்கு. இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளையார் கோயில். இது வந்து பராலாய் பிள்ளையார் கோயில். சொன்னால் சுழிபுரத்தில் இருக்கக்கூடிய பராலாய் இடத்துல நான் இருக்கிறேன். எனக்கு பின்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெஞ்சு குளமெல்லாம் நிறைஞ்சு காணியெல்லாம் நிரம்பி இருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. Jaffna பேசுனா இப்போ பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்க, குளம் வந்து எப்படி நிறைஞ்சிட்டு சொல்லி மழையால். இங்கால பாருங்க, பெரிய மரம் ஒன்று இருக்குது. இது பெரிய மரம் தான், வெட்டி போட்டு. இங்கால பார்த்தீங்கன்னா கெட்டுகள் இருக்குது. இதில் வந்து தண்ணீர் பந்தல் திருவிழா மூட்டம் எல்லாம் போடுறவ. அந்த முன்னுக்கு இருக்கிற இடத்துலையும் பெரிய மரம் நின்றது, அதையும் வந்து வெட்டி போட்டினான். ஏன்னு தெரியல வெட்டினவ. பாருங்க எப்படி நிறைஞ்சிருக்கு குளம் எல்லாம். இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்கு. இந்த கிணத்துக்கு பேர் வந்து சுமதாங்கின்னு சொல்லி சொல்றவ. இதெல்லாம் நல்ல தண்ணி இல்லாமல் இருக்கிறவாக்கள் குடிக்கிறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இப்படி ஊருக்கு இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சு இந்த ரோட்டால குளத்துக்கு கலக்குது. இந்த இடத்துக்கு பேர் தான் பராலாய் என்றவ, சுழிபுரத்தில் இருக்குது. என்ன தண்ணி எல்லா இடத்துலையும் வெள்ளம் தானப்பா. வெள்ளம் இல்லாத இடமே இல்லை எங்கள் இடத்துல. பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு பேர் குடாக்கனை. இது எந்த இடம் மட்டும் கேட்டீங்கன்னா இது வந்து சுழிபுரத்தில் இருக்கிற குடாக்கனை என்ற இடம் தான் இது. வடிவான நாய்க்கு விட்டு நிற்கிது. இதை பிடிச்சது நான் வீட்டை விட்டுருக்கிறேன். மலைக்கிற விட்டா செத்துப்போம், அப்படியே வீட்டை ஒன்றை விடுவோம் நாங்கள். இந்த இடம் வரத்தோலை. இங்கே வந்து காணியும் பக்கத்துல கடலும் இருக்கு. போய் நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். சரியா? இஞ்சால பாருங்க, நேற்று பெஞ்ச மழைக்கு எவ்வளோத்துக்கு தண்ணி ஏறிட்டேன்டு. இது வந்து கிரவுண்ட் பாத்தீங்களா? கிரவுண்ட் வந்து இப்படி குளம் மாதிரி இருக்குண்டு. இது வந்து ராத்திரடி கிரவுண்ட். இங்க நிறைய டூர்னமெண்ட் மேட்ச் எல்லாம் நடக்கிறது. இப்ப நாங்கள் எங்க போறோம்னு சொன்னா கடற்கரைக்கு போறோம். கடல் வந்து கொந்தளிப்பா இருக்குன்னு சொன்னவன் அந்த கடலை கொந்தளிப்பை நாங்க போய் நேர்ல பார்ப்போம். சரியோ? நாங்கள் இப்ப கடற்கரைக்கு வந்துட்டோம். கடல் வந்து எப்படி கொந்தளிப்பா இருக்குன்றதை போய் பார்க்கலாம். வாங்க கிட்ட போய் பார்ப்போம். கடற்கரையில நிக்கிறேன். கடல் வந்து கொந்தளிப்பா இருக்கிறத நீங்க பார்க்க போறீங்க. இப்ப காத்து வந்து அதிகமா அடிக்குது. அதே நேரத்துல கடல் அலைகளும் வந்து ஓவரா இருக்குது. ஸோ மழை இல்லை இருந்தாலும் கடல் கொந்தளிப்பா இருக்கு. வாங்க பார்க்கலாம். அதை பாருங்க, கடல் எப்படி கொந்தளிப்பா இருக்குதுன்னு சொல்லி. வந்து அதிகமா அடிக்க அதே நேரத்துல கடலை பாருங்க எப்படி கொந்தளிப்பா அலை வந்து அடிக்குதுன்னு.
பாருங்க, காற்று அடிக்கிறதால அந்த மரம் எல்லாம் எப்படி வளையுதுன்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன்னு. பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேரும் பண்ணுங்க. மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை காய்ஸ்.